அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசொல்லி கிருஷ்ணா. நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த பண்பு கண்டிப்பா இருக்கணும். அதாவது ஆஹ் உயிரை விட மேலானது அப்படின்னு கூட சொல்லலாம். எதுக்காகவும் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலையும் இதை விட்டு கொடுக்க கூடாது. அப்படின்னா நம்ம எந்த பண்பை சொல்லலாம்? நம்மளுடைய தன்மானம், அதாவது சுய கௌரவம், சுயமரியாதைன்னு சொல்றோம் இல்லையா? சோ இந்த ஒரு பண்பு நம்ம கிட்ட இருந்துட்டாலே நம்ம எதுக்காக யார்கிட்டயும் போய் எதுக்காக எது நம்ம கையேந்தி நிக்கணும்? என்ன தேவைக்காக நம்ம வந்து மத்தவங்களை வந்து நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கணும்? சோ நமக்குள்ள ஒரு கான்பிடென்ட் வரும்ல, நம்மளால எதுவும் முடியும், நம்மளுடைய இலக்கு எதுவானாலும் நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட் எது கொடுக்கும்? தன்மானம் மட்டும்தான். மத்தவங்களை வந்து நம்ம டிபெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அடுத்தடுத்து நம்மளுடைய கான்பிடென்ட் லெவல் வந்து கம்மியாயிடும். சோ அதை வந்து அவாய்ட் பண்ணணும். அடுத்து இந்த தன்மானத்தோட இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்மையா இருப்பாங்க, அதாவது மனசாட்சியோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. நிறைய பேர் வந்து, அதாவது அதிகாரிகள் நிறைய பேர் வந்து இருக்காங்க. செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நேர்மையானவர்களாக இருக்காங்க. ஆனா அவங்களால இருக்கதான் முடியல. அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை, இப்ப இருக்கக்கூடிய இந்த சொசைட்டி வந்து அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷர் ஆனது. ஆஹ் அவங்கள வந்து நேர்மையா செயல்பட முடியாது, நேர்மையா அவங்களால எதுவுமே வந்து தன்னிச்சையா செயல்பட முடியாது, அந்த ஒரு லெவல்ல தான் இருக்கு. சோ தன்மானம் அப்படிங்கிறது ஒரு கான்பிடென்ட்டை கொடுக்குன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? சோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம தன்மானத்தோட இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்து என்ன அப்படின்னா, இப்ப தன்மானத்தோட நம்ம இருக்காங்க, அதாவது அவங்க நேர்மையா இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது இப்ப பெரியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கிராமத்துல எல்லாம் சில பெரியவங்க எல்லாம் வந்து எந்த உதவிக்காகவும் எதுக்காகவும் யார்கிட்டயும் போய் நிக்க மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் சரி அவங்க வந்து போய் ஒரு உதவின்னு கேட்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி மனுஷங்களும் வந்து இருந்தாங்க, நானும் பாத்திருக்கேன். சோ இந்த தன்மானம் அப்படிங்கிறது வந்து நேர்மையை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இப்ப ஒரு சூழ்நிலையில இப்ப நான் வந்து ஏதோ ஒரு பெரிய லெவல்ல இருந்தேன், நான் ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருந்தேன், ஆஹ் எனக்கு வந்து திடீர்னு வந்து என்ன எனக்கு வந்து ஏதாவது லாஸ் ஆயிடுச்சு. சோ நான் வந்து என்னோட குடும்பத்தை நான் வந்து காப்பாத்தணும் அப்படின்னா, அப்ப நான் என்னுடைய குடும்பத்துக்காகவும் என்னோட பிள்ளைகளுக்காகவும் நான் வந்து கொஞ்சம் தன்மானத்தை கண்டிப்பா அதுல இருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வரலாம். ஆனா இன்னைக்கு தன்மானம் அப்படிங்கிறது வந்து இப்ப இருக்கக்கூடிய சொசைட்டில அதை காப்பாத்துறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஏதாவது ஒரு நம்ம குடும்பத்துக்காகவோ பிள்ளைகளுக்காகவோ இல்ல வேற ஏதாவது ஒரு சூழ்நிலையிலயோ அதை வந்து நம்மளால அப்படி இருக்க முடியாத ஒரு அவல நிலை தான் இருக்கு. ஆனா அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கான சுய கௌரவம், சுய மரியாதை அதோட இருக்கிற, ஏன்னா மயிர் நீ பெண் உயிர் வாழா கவரிமான் பரம்பரை சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ம இருந்தோம்னாலே அது நமக்கு ஒரு கெத்து தானே. சோ தன்மானம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து தன்மானத்தோட இருக்க பழகணும். சோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இது நம்மளுடைய ALLISWELL channel. நன்றி.